நான் முன்னாடியே உங்ககிட்ட சொன்னேன், யாரும் ஃப்ரீ கொடுக்க மாட்டாங்க, நம்மளை ஏமாத்துவாங்க, நியாயமான ரேட்ல டிவி விற்கிறோம். Hello guys, welcome to my channel. My name now Vijay. இன்னைக்கு நம்ம ஸ்டோர் ரூம்ல மிகப்பெரிய ஒரு ஆஃபர் ஒன்று எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. மற்ற கடைகள்லாம் ஆஃபர் கொடுக்குறாங்க, நீங்க மட்டும் ஏன் எந்த ஆஃபரும் கொடுக்க மாட்டீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். இந்த சம்மரோட ஆஃபரா நம்ம கடையில நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த 43 இன்ச் டிவி வெறும் 14,800 ரூபா மட்டும்தான். ஃபுல் HD எல்லா ஆப்ஷனும் உள்ள இருக்கு. இந்த டிவி நீங்க வாங்குனீங்கன்னா நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த லக்ஷ்மி மிக்ஸி, அது கூட இந்த ஸ்டெபிலைசர், அது மட்டும் இல்ல டேபிள் ஃபேன், இந்த வால் மவுண்ட், இந்த அஞ்சும் சேர்ந்ததுதான் நம்ம கடையில உங்களுக்கான ஆஃபர். தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவிலே வேற யாராலையும் ஒரு மிக்சி, ஒரு டேபிள் ஃபேன், ஒரு ஸ்டெபிலைசர், ஒரு வால் மவுண்ட், இந்த அஞ்சும் சேர்ந்து காம்போ ஆஃபர்ல உங்களுக்காக, நீங்க கேட்டதுக்காக, என் மக்களுக்காக இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆஃபரு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற எங்கேயும் கிடைக்காது, நம்ம கடையில மட்டும்தான் இந்த ஆஃபர். மிக்சியை பார்த்துக்கோங்க, தனியா வாங்கினாவே 2500 ரூபா சொல்லுவாங்க. அது கூட ஸ்டெபிலைசர் தனியா வாங்குனீங்கன்னா 1000 ரூபா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, டேபிள் ஃபேன் தனியா வாங்குனீங்கன்னா 1500 ரூபா சொல்லுவாங்க. வால் மவுண்டு தனியா வாங்குனீங்கன்னா 200 ரூபா சொல்லுவாங்க. ஆனா இதெல்லாம் சேர்த்து உங்களுக்காக, என் மக்களுக்காக நான் கொடுக்குறேன். நம்ம வீட்டுக்கு இத்தனை பொருளோட இந்த டிவிய வாங்கிக்கோங்க. நம்ம கடையில தான் சம்மர் ஆஃபர், செம்ம ஆஃபர். இதுல எந்த லாபமும் உங்களுக்கு இல்லை. வேணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இப்ப நான் ஒரு உண்மையை உங்க எல்லாத்துக்கும் சொல்ல போறேன். இந்த டிவியோட உண்மையான விலை 10,500 ரூபா தான். இந்த மிக்சியோட உண்மையான விலை 1450 ரூபா. இந்த ஸ்டெபிலைசரோட விலை 550 ரூபா. இந்த ஃபேனோட விலை 1100 ரூபா. இந்த ஸ்டாண்டோட விலை 150 ரூபா. நான் சொன்ன அந்த பொருளோட எல்லா விலையும் 13,750 ரூபா மட்டும்தான். ஆனா 14,800 ரூபாய்க்கு நான் உங்ககிட்ட சொன்னேன். இதுல எனக்கு 1050 ரூபா லாபம் தான். தயவு செஞ்சு யாரும் எந்த கடைக்காரங்களும் எதையும் நமக்கு ஃப்ரீயா கொடுக்க மாட்டாங்க. அதான் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நான் முன்னாடியே உங்ககிட்ட சொன்னேன், யாரும் ஃப்ரீ கொடுக்க மாட்டாங்க, நம்மளை ஏமாத்துவாங்க, அதெல்லாம் பார்த்து நம்பி ஏமாறானீங்க.
ஏன்னா நாங்க ஏமாந்ததுனால தான் இந்த கடையே வச்சோம். உங்களுக்காக தான் நியாயமான ரேட்ல டிவி விற்கிறோம். இந்த டிவிய 10,500 ரூபாய்க்கு யார் வேணாலும் வாங்கிக்கோங்க. இந்த இலவசம் கொடுக்குறாங்கன்னு நம்பி தயவு செஞ்சு ஏமாறாங்க. உங்களை கையை எடுத்து கும்பிடுறேன், யாரும் ஏமாறாங்க. உங்க வீட்டுக்கு தேவையான டிவிய நியாயமான விலையில எங்களால கொடுக்க முடியும். எல்லாரும் ஏமாத்துறாங்கன்னு நான் சொல்றது வரல, நல்லபடியா வியாபாரம் பண்றவங்களும் இருக்காங்க. அதிகபட்சமா உங்க பக்கத்துல இருக்கிற 30 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற நல்ல கடையா பாருங்க, அங்க டிவி வாங்க. உங்க இருப்பிடத்துல இருந்து ரொம்ப லாங்ல இருக்கக்கூடிய கடையில டிவி வாங்காங்க, அதுதான் நமக்கு சேஃப்டி. நான் எதுக்காக இதை உங்ககிட்ட சொல்றேன்னா, பக்கத்துல இருக்கிறவங்களும் எல்லாரும் ஏமாற்ற மாட்டாங்க. நல்லா நேர்மையான ரேட்ல நியாயமான விலையில கண்டிப்பா டிவி கொடுப்பாங்க. அப்படி நம்ம வாங்கும்போது ஏதாவது ஒரு ஃபால்ட்னா நம்ம அவங்க கிட்ட எடுத்துட்டு போகலாம். வீட்டுக்கே வந்து மாட்டுறாங்க, வந்ததுக்கு அப்புறம் காசு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நம்பி டிவி வாங்கும்போது ஏதாவது ஒரு சின்ன ஃபால்ட்னா அவங்கள தேடி நீங்க போக வேண்டியது இருக்கும். அதனாலதான் சொல்றேன், நம்ம பக்கத்துலயே டிவி ஷாப் வச்சிருப்பாங்க, அதுல பெஸ்டா எது இருக்குன்னு தேடுங்க, கண்டிப்பா இருக்கும். அங்க வாங்க. இங்க யாரும் ஃப்ரீ கொடுக்கறதுலாம் இல்ல. தயவு செஞ்சு அதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே கண்டிப்பா லாபம் வச்சுதான் கொடுப்பாங்க. தயவு செஞ்சு ஏமாறாங்க. இப்ப இந்த டிவிய 10,500 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு தரேன். ஆனா ஆஃபர் அப்படிங்கிற பேர்ல இந்த 4 பொருளையும் உங்ககிட்ட கொடுத்து 14,800 ரூபா சொல்லி எதுக்காக உங்களுக்கு தேவையில்லாத பொருளையும் உங்களுக்கு கொடுக்கணும்? ஒரு சில வீட்டுல ஆல்ரெடி மிக்சி இருக்கும், ஆல்ரெடி ஃபேன் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த பொருள்லாம் கொடுத்து ஆஃபர்னு எதுக்காக போய் சொல்லணும்? இது மாதிரிதான் நிறைய பேரு இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தி மக்களை ரொம்ப ஏமாத்துறாங்க. தயவு செஞ்சு நீங்க ஏமாறாங்க. இந்த டிவியோட விலை 10,500 ரூபா. ஒரு வருஷம் வாரண்டி, 2 வருஷம் சர்வீஸ் வாரண்டி, மொத்தம் 3 வருஷம் வாரண்டி. வேற யாராலையும் இந்த விலைக்கு கொடுக்கவே முடியாது. கண்டிப்பா உங்ககிட்ட நான் பொய்யே சொல்ல மாட்டேன், உண்மையை மட்டும் உங்ககிட்ட நான் பேசுவேன். எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படின்னு நான் சொல்ல, நல்லவங்களும் ஒரு சில பேர் இருக்காங்கதான், அவங்கள பாருங்க, அவங்ககிட்ட டிவி வாங்குங்க. நான் டிவிக்காக மட்டும் சொல்ல வரல, இங்க வியாபாரம் பண்ற யாரா இருந்தாலும் எந்த பொருளா இருந்தாலும் கண்டிப்பா ஃப்ரீ கொடுக்க மாட்டாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. லாபம் இல்லாம யாரும் வியாபாரம் பண்ண மாட்டாங்க. கத்தி பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக, ரொம்ப திறமையா பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக தயவு செஞ்சு நம்பாதீங்க. உங்க பணத்தை நீங்க தான் மிச்சப்படுத்திக்கணும். யாருக்கிட்டையும் ஏமாறாம யோசிச்சு நிதானமா முடிவெடுங்க. இதுதான் நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். இந்த உலகத்துல ஃப்ரீன்னு ஒண்ணு கிடையாது, இது உங்களுக்கே தெரியும். தயவு செஞ்சு யாரும் ஏமாறாங்க. இது மட்டும்தான் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். தொடர்ந்து நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு அடுத்த video நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.